ஹாய் வணக்கம். இன்றைக்கி வந்து அம்முவோட ஸ்பெஷல், அம்முவோட லன்ச்சு வந்து அம்மு ரெடி பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா வந்து பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் தான். ஃபஸ்ட்டு மைதா மாவு எடுத்துட்டாங்க. அதில் உப்பு, சர்க்கரை, முட்டை, பால் கொஞ்சமாக சேர்த்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுட்டாங்க. வச்சுட்டு ஒரு துணி போட்டு நல்லா மூடி வச்சிட்டாங்க. எண்ணெய் தடவி நல்லா மூடி வச்சுட்டாங்க. ஒரு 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 மணி நேரம் ரெஸ்ட்லேயே இருந்துச்சு. இந்த மாதிரி துணி போட்டு மூடி வச்சுக்கணும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி வச்சுருக்கோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்க கட் பண்ணி தீ உருண்டை பிடிச்சி அதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஒரு துணி போட்டு மூடி வச்சுட்டாங்க. அப்புறம் நான் வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் அடித்து வச்சுட்டாங்களா, அப்புறம் இன்னொன்று பதியும் போது தான் எடுத்தேன். அப்புறம் நானும் இப்போ செஞ்சு பார்க்குறேன் அப்படி சொல்லி பொம்மை வரைஞ்சிக்கிட்டு இருந்தேன். பொம்மை மாதிரி செஞ்சு பண்ணிட்டு இருந்தேன், சூனியக்கார பொம்மை மாதிரி. அப்புறம் போட்டு சில்லி பரோட்டா, சில்லி பரோட்டா இல்லையா, நூல் பரோட்டா ரெடி பண்ணிட்டேன். நான் செஞ்ச பரோட்டா அது எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் இங்கே செஞ்சிட்டு இருந்தேன். அம்மு வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்து ரெடி பண்ண போயிட்டாங்க. நான் வெங்காயம் தக்காளி கட் பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு அவங்க கட் பண்ணிகிட்டு இருந்தாங்களா. அப்போ அவங்களே தான் கிரேவி பண்ணாங்க. இருக்கிற மசாலா ஃபுல்லாக போட்டு கொட்டிகிட்டு இருந்தாங்க. என்னதெல்லாம் போடுறீங்கன்னு கேட்டதுக்கு நான் பண்ணுறேன், நானே போட்டுக்குவேன் அப்படின்ட்டாங்க. ஏதோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ணல. அம்மு தான் கிரேவி ரெடி பண்ணாங்க. நான் இங்கிட்டு வந்து பரோட்டா செஞ்சிட்டு இருந்தேன். பரோட்டா சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் பரோட்டா சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டோம். அவ்வளோதான். டாடா.